யாழ்ப்பாணம் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் சண்டிலிப்பாயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னையா கந்தையா அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னையா வள்ளல் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ராசமணி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற பாக்கியம் சதாசிவம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பாஸ்கரன், கருணாகரன், மனோகரன், கமலாகரன், ஜெயந்திபாலா, வசீகரன், ஜெயசுதா ஆகியோரின் அன்பு தந்தையும், மகள் ராணி, உத்தமி, சுலோசனா, தயாபதி, ஜெயக்குமார், கோமளேஸ்வரி, வரதராஜன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், தனுஷா, தர்ஷன், வினோத், விதுஷன், நிலோஜன், சோபிகா, வைஷ்ணவி, ஷர்மினி, சதுசன், யதுசன், கிருசிகா, ஹரினேஸ், அபிஷா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.